அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் பிராங்கா பெர்னாண்டோ. செய்தியாசிரியர் ஜன்ஷிகா ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
5 மாவட்டங்களுக்கான அதிதீவிர மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் பருவப்பெயர்ச்சி மழை இன்று வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் 1 லட்சம் பேர் மாத்திரமே தொடர்ந்தும் பாதுகாப்பு முகாம்களில் பராமரிக்கப்படுகின்றனர். அனர்த்த மதிப்பீட்டுக்கு துல்லியமான மதிப்பீடு அவசியம் என ஜனாதிபதி கூறுகிறார். தெஹிவளை துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு, சந்தேக நபரும் கைதானார். இந்தியாவின் கோவாவில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் சிக்கி 23 பேர் உயிரிழந்தனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டின் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா, பதுளை, குருநாகல், ரத்னபுரி, கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, மாத்தறை, மொனராகலை உள்ளிட்ட 13 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற அதி அபாய மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பதுளை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, மாத்தறை, மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே குறித்த ஆற்றை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தன்னிடையே நாட்டின் வடக்கில் பருவப்பெயர்ச்சி இன்று வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் 50 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் 1 லட்சம் பேர் வரை மாத்திரமே தற்போது தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் நேற்றிரவு இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி 19 மாவட்டங்களில் 990 தற்காலிக பாதுகாப்பு முகாம்கள் மாத்திரமே தற்போது செயற்படுத்தப்படுகிறது. இந்த பாதுகாப்பு முகாம்களில் 29,874 குடும்பங்களைச் சேர்ந்த 1,00,124 பேர் மாத்திரமே தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பேரிடர் காரணமாக 618 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 209 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக நாடளாவிய ரீதியில் 5,83,030 குடும்பங்களைச் சேர்ந்த 20,78,436 பேர் நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டுவர அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புகளுடன் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. பேரிடர் ஏற்பட்டது முதல் அண்மை நாடாகிய இந்தியா தமது முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் நிவாரணப் பொருட்கள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய கப்பல் தமிழகத்தின் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து நேற்று அனுப்பி வைக்கப்பட்டது. குறித்த கப்பலில் பருப்பு, சீனி, பால்மா உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் தாக்குதல் காரணமாக இலங்கையிலே பேரழிவு ஏற்பட்டது. அநேகர் உயிரிழந்தனர். அந்த நாடே அவசரகால பிரகடனம் செய்து இப்பொழுது உலக நாடுகள் எல்லாம் உதவி வரும் நிலையிலே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் தமிழ்நாடு உடனடியாக அந்த மக்களுக்கு உதவி புரியும் என்று அறிவித்தார்கள். அதற்போல உடனடியாக இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவுள்ள பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து 645 மெட்ரிக் டன் பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 7,65,00,000 மதிப்பிலான பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது.
இதனிடையே அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டவர்களை மீட்கும் பணிகளில் முப்படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். வவுனியா புளியங்குளம் பகுதியிலுள்ள விவசாயத்திற்காக பயன்படுத்தப்படும் குளம் வெள்ளத்தால் சேதமடைந்தது.
உடைந்த குளக்கட்டினை இலங்கை வான்படையினர் நேற்று புனரமைப்பு செய்துள்ளனர். அத்துடன் நீர்கொழும்பு, கொச்சிக்கடை, தோப்புவ, தழுப்பத்த, வைக்கால மற்றும் மொரவேவ ஆகிய பகுதிகளில் இலங்கை விமானப்படை உறுப்பினர்கள் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கை வான்படையின் பெல் 412, பெல் 212, MI 17 மற்றும் Y-12 ஆகிய வானூர்திகள் மூலம் கொத்மலை, அஸ்கிரிய, கம்பளை, நியங்கந்தோர, இங்குருகல மற்றும் உடுதும்பர ஆகிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்படுவதாக வான்படை அறிவித்துள்ளது. வெள்ளத்தில் வாகனங்கள் மூழ்கியதால் ஆவணங்களை இழந்த அல்லது சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மாவட்ட ரீதியிலான நடமாடும் சேவைகளை அறிமுகப்படுத்தவுள்ளதாக அறிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானதும் டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பலர் தங்கள் வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்க முடியாமல் தவிப்பதாகவும் அவர் கூறினார். எனவே ஆவணங்களை இழந்தவர்களிடமிருந்து தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்களை வழங்குவதற்காக இந்த நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகள் மிகவும் முக்கியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே துல்லியமான தரவுகளை வழங்குவது அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தால் சேதமடைந்த பயிர் நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கும் பணியை டிசம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் முடிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இழப்பீட்டுத் தொகையை மிகவும் தகுதியானவர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் துல்லியமான தரவுகளை வேறுபடுத்தி கண்டறியுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் அரிசி மேலதிக கையிருப்பு இருப்பதாக விவசாய திணைக்களம் தரவுகளை வழங்கிய போதிலும் அரிசி பற்றாக்குறையை எதிர்நோக்க நேரிட்டதை ஜனாதிபதி இதன்போது நினைவு கூர்ந்துள்ளார். மாத்தளை மாவட்டத்தில் சுமார் 500 குடும்பங்கள் ஒரு வாரமாக குடிநீர் இல்லாமல் இருப்பது தொடர்பில் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது வெளிக்கொணரப்பட்டது. இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்திய ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து தற்போதுள்ள தடைகளை நீக்கி மக்களுக்கு உடனடியாக நீர் விநியோகத்தை வழங்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளார்.
அத்தியாவசிய சேவைகளை அணுகுவது தொடர்பான முறைப்பாடுகளை எளிதாக்குவதற்கு துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 1904 என்ற துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க முடியும் என அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நிலவிய அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்காக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் நிறுவப்பட்டது. இந்த அலுவலகத்தினூடாக பேரிடர் கால நிவாரணப் பணிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு முகாமைத்துவம் செய்யப்படுகிறது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை துரித கதியில் இயல்பு வாழ்க்கைக்கு திருப்புவதற்கும் வெளிப்படைத்தன்மையான நிவாரண உதவிகளை மேற்கொள்வதற்கும் இந்த அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகரான தெஹிவளை பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒருவர் கொல்லப்பட்டமை தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக தெஹிவளை எக்வாட்டஸ் மைதானத்திற்கு அருகில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 34 வயதான ஒருவர் உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டின் போது காயமடைந்த குறித்த பொதுமகன் களுபோவில போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பாதாள உலகக்குழு உறுப்பினர்களிடையில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியா கோவா பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் 23 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் அதிகமானவர்கள் சமையலறையில் பணிபுரிந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை பார்வையிட்ட கோவாவின் முதலமைச்சர் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் எவரேனும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை கடுமையாக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். தீப்பரவலின் போது தீக்காயங்களுக்கு உள்ளாகி பலர் உயிரிழந்தாலும் சிலர் மூச்சு திணறி உயிரிழந்ததாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் தீப்பரவலில் காயமடைந்த பலர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டின் ஏற்றுமதி துறையில் ஏற்பட்ட வீழ்ச்சியை அடுத்து அவற்றை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் ஏற்றுமதி துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் பலத்த பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளன. இந்த நிலையில் ஏற்றுமதி துறையை கட்டியெழுப்பும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்களின் சேத மதிப்பீடுகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்றுமதி அனுமதி செயல்முறையை விரிவுபடுத்த ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தற்போது இலங்கை சுங்கம், துறைமுக அதிகாரிகள் மற்றும் விநியோக சேவை வழங்குநர்களுடன் தொடர்ந்து பணியாற்றி வருவதாக சபையின் தலைவர் மங்கள விஜேசிங்க தெரிவித்தார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கிடையிலான மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விசாகப்பட்டினத்தில் நேற்று நடைபெற்ற குறித்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 47.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 270 ஓட்டங்களை பெற்றது. இதனை அடுத்து 271 ஓட்டங்களெனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 39.5 ஓவர்கள் நிறைவில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. அதற்கமைய 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இந்திய அணி 2-1 என்ற அடிப்படையில் கைப்பற்றியுள்ளது. அத்துடன் போட்டியின் நாயகனாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் தெரிவு செய்யப்பட்டதுடன் தொடரின் நாயகனாக விராட் கோலி தெரிவு செய்யப்பட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 5 மாவட்டங்களுக்கான அதிதீவிர மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் பருவப்பெயர்ச்சி மழை இன்று வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் 1 லட்சம் பேர் மாத்திரமே தொடர்ந்தும் பாதுகாப்பு முகாம்களில் பராமரிக்கப்படுகின்றனர். அனர்த்த மதிப்பீட்டுக்கு துல்லியமான மதிப்பீடு அவசியம் என ஜனாதிபதி கூறுகிறார். தெஹிவளை துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு, சந்தேக நபரும் கைதானார். இந்தியாவின் கோவாவில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் சிக்கி 23 பேர் உயிரிழந்தனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12.